நரம்பன் ரவணிக்குமார். முன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக நான் இல்லை. அதற்கு காரணம் வந்து தவில் தான். நான் தவில் கற்றுக்கிட்டு முன்ன மாதிரி வீடியோலாம் போட முடியல என்னால். ஆனால் நிச்சயம் இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ அப்படியே என்னுடைய கலைகளை எல்லாத்தையும் மடை கட்டி வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் அதை மடை திறக்கக்கூடிய நேரம் வரும். மடை திறந்து அந்த அந்த பாட்டு மாதிரி கண்டிப்பாக மடை திறந்து நிச்சயமாக என்னை போன்ற வளர்கிற கலைஞர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய மேடைகள்லாம் உருவாக்கணும்னு பயங்கர ஆசை இருக்குது. நிச்சயம் நடக்கும்னு நம்புகிறோம், நடக்கும். லைவ்ல யாராவது வராங்களா? யாரும் இல்லை. நல்லா போயிட்டு இருந்துச்சு யூடியூப்பில். நிறைய மெனக்கெட்டு என்னால் முடிஞ்ச வீடியோஸ்லாம் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ போடல போடல போடலன்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மையாக அதான் நண்பா காரணம். அதற்கு காரணம் இப்போ நான் தவில் வாசிக்கிறது தான் மெயின் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த தவளோடு நிறுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய நிறைய நிறையா கலை சார்ந்த எல்லா விஷயங்களும் பண்ணணும். எல்லாத்துக்குமே காரணம் பொருளாதாரம் தான். அதுதான் நம்மளை வந்து தடுத்து வச்சிருக்கு. எது பண்ணாலும் அது ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்கு, காலை தடுக்கி விடுற மாதிரி பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை. நமக்கான நேரம், நல்ல நேரம் வரும்பொழுது எல்லாமே சிறப்பாக சூப்பராக அமையும். அதிகபட்சம் நான் இந்த ஒரு வருஷம் எடுத்துக்கிறேன். ஒரு வருஷத்துக்குள்ள என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ நிச்சயமாக அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கான நீங்களும் எனக்கு வந்து கண்டிப்பாக அந்த சப்போர்ட்டை தரணும், சரிங்களா? நிச்சயமாக தரணும். Thank you, நன்றி. பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரம்பன் ரவணிக்குமார். நன்றி.